நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மரகதம் வந்து ஒரு ஜோசியக்காரர் ரெடி பண்ணி நம்ம பாரதியோட மனசை கலைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருதுங்க. விடிஞ்ச உடனே வந்து மரகதமும் நம்ம பாரதி ரெண்டு பேர் வந்து ஜோசியரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியரை பார்க்க போயிருக்காங்க. ஆனால் அந்த ஜோசியக்காரங்களுக்கு முன்னாடியே காசெல்லாம் கொடுத்து நம்ம மரகதம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் என்ன வந்தாலும் சரி, நீ வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்காது, இதில் வந்து பெரிய கண்டம் இருக்குது அப்படின்னு உன்னால் முடிஞ்சது என்னென்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து கெடுத்துரு, நான் என் மருமகளை கூப்பிட்டு வருவேன், அவள் நீ சொல்கிறத வச்சு அவளே கல் அவளாகவே வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியக்கார்ட்ட வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த ஜோசியக்காரங்கிட்ட வந்து நம்ம பாரதி கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போன உடனே பாரதி ஆதி ரெண்டு பேர் ஜாதகத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த ஜோசியக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன சாமி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சொல்லுங்கள் ஏதாவது அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் கேட்காங்க. உடனே அந்த ஜோசியக்காரர் சொல்கிறாரு, அம்மா இந்த ஜாதகம் வந்து ஆல்ரெடி ஒரு உயிரை காவு வாங்கிருச்சு, ஆல்ரெடி வந்து இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கு, கல்யாணம் முடிஞ்சு அந்த பையன் வந்து இறந்துட்டான், அந்த பையன் இறந்ததுக்கு காரணமே இந்த பொண்ணோட ஜாதகம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனேயும் நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நம்ம பாரதி ஷாக் ஆகுறத பார்த்து மரகதம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து மேற்கொண்டு அந்த இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. திருப்பியும் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ண போகிறீங்க, திருப்பியும் கல்யாணம் பண்ணால் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணுற அந்த பையனோட உயிருக்கு ஆபத்து, அந்த பையனும் உயிரோடு இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம பாரதிக்கு வந்து கண்ணில் கண்ணீரே வந்துடுது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதி வந்து ஒரு ஜோசியரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆதி ஆதிக்கிட்ட வந்து அந்த ஜோசியர் வந்து நல்லா தான் சொல்கிறாரு. அதாவது இந்த உனக்கு உனக்கு வந்து இந்த பொண்ணு இந்த பொண்ணோட மக இவங்க தான் உனக்கு மனைவியாக மகளாக வரப்போகிறாங்க அப்படின்னு இந்த கட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட நீ சேர்ந்து வாழ்ந்தால் தான் உன்னோட உயிருக்கு நல்லது, அந்த பொண்ணை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தால் உன்னோட உயிருக்கு கூட ஆபத்து இருக்குது தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு ஜோசியர் வந்து நம்ம ஆதிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இந்த ஜோசியர் நம்ம மரகதம் மரகதம் கூப்பிட்டு வந்தாங்களா, அந்த ஜோசியர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு மட்டும் கல்யாணம் ஆகிட்டு போச்சுன்னா அந்த பையன் உயிரோடவே இருக்க மாட்டான், இந்த பொண்ணுக்கு வந்து தாலி பாக்கியம் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஜோசியர் சொல்லிடுறாரு. நம்ம பாரதி அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் வந்து அந்த ஆதிக்கு உள்ள ஜோசியர் வந்து சொல்கிறாரு, ஒரு நல்ல விஷயத்துக்காக பொய் சொல்கிறது தப்பு இல்லை, அது வந்து ஜாதகத்திலே இருக்குது, ஆனால் ஒரு கெட்ட விஷயத்துக்காக பொய் சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு தம்பி, என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜோசியர் முடிக்காருங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவையும் வந்து முடிச்சிடுறாங்க.